உன்னோட ஹஸ்பண்ட் ஆலி நாள் அழகு ராஜா மை காட் ஜாங்கிரி கட்டி பாஸ் நைட்டு

சாரைய சாப்பிட்டாரா என்னமா சொல்றா எங்க அப்பா சாரையை வச்சு செத்து போயிட்டாரா ஐயோ ஐயோ அப்பா எப்படி போட்டாரு அப்பா

அப்படி என்னதான் வேலை செஞ்சீங்க வலிக்கிற அளவுக்கு அது வண்டி ஓட்டிட்டு வரும்போது நடுவில் ஒரு வண்டி குறுக்க வந்துருச்சு நான் வண்டியை கண்ட்ரோல் பண்றதுக்காக திருப்பினேன்னா அதுல கொஞ்சம் கை சுளுக்கு பிடிச்சிருச்சு வாங்க வாங்க அவ்வளோலாம் சீன் இல்லை ஒன் ரெஸ்ட் எடுத்தேன்னா சரியாக போயிடும் அன்னைக்கு என்னன்னா சைக்கிள் விழுந்தேன்னு சொல்றீங்க இன்னைக்கு என்னன்னா கார் சொல்றீங்க எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன் தலைவா ஆளுநாள் தலையெழுத்துல இதெல்லாம் இருந்தாதான் வாழ்க்கை இப்போ உன் தலை எழுத்த உன் பொண்டாட்டியே உனக்கு ப்ராப்ளம் என் பொண்டாட்டி மட்டும் இல்ல என் மாமியார் கிட்டே இருந்தா பிரச்சனை இது என்ன புது ப்ராப்ளம் இதுக்கு வந்து பிரஸ் என் பொண்டாட்டி போய் நீ உண்மையாலும் உத்தமிதான் சொல்லி எப்படியோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஒத்துக்க வச்சிட்ட ஏதாவது நடந்துதா ஒண்ணுமே நடக்கல என் மாமியார் அவங்க வீட்டுல தான் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும்னு அடம் புடிச்சிட்டாங்க ஆ அன்னைக்கு நைட்டே என் பொண்டாட்டிக்காக நான் வைட்டிங்க கரண்ட் வர போயிடுச்சு அப்படியே கதவு திறக்கிற சவுண்டு கேடுச்சா நான் ஓடி போய் ஓடி போய் அப்படியே புடிச்சு அழகா தூக்கி அப்படியே பெட்ல போட்டு என் செல்ல முடியல கொஞ்சம் தெரியும் பாருங்க கரண்ட் வந்துடுச்சு பாத்தா மம்மி செல்ல குட்டி வாட்ஸ் ஹேப்பனிங் ஹியர் அப்படின்னா

இந்தியன் வரும் <Representatives> <Ghyseland>

உன்னோட ஒய்ஃபுக்கும் உனக்கும் ஃபஸ்ட் நைட்டில் ஏதோ ப்ராப்ளம் என்ன என்னது ஃபர்ஸ்ட் நைட் ஃபஸ்ட் டைம் என் பொண்டாண்டிய பாசத்தோட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன் அவளும் செல்லமாக கேளுங்கன்னு சொன்னான் புருஷம் பண்டனி நடுவுல ஒளிவு மறைவு மூடி வைக்கிறது மறைச்சு வைக்கிறது பிளாஷ் கட்டு ஃப்ரண்ட் கட்டு எதுவுமே இருக்க கூடாது எல்லாம் அப்படியே ஒருவேளை வேலை இருந்தாலும் ஒன் டு ஒன்னு நம்ம ரெண்டு உட்காந்து பேசி தீர்த்துக்கணும் புரிஞ்சுதான் என் செல்லக்குட்டி இப்ப நான் உங்ககிட்ட ஒரு டைரக்டா ஒரு கொஸ்டின் கேட்பேன் அப்படியே நீ எல்லாத்தையும் மறைக்காம என்கிட்ட சொல்லணும் இதுக்கு முன்னாடி உனக்கு அனுபவம் யாருக்குடியாவது அனுபவம் தெரியாம தான் கேட்கறேன் ஃபர்ஸ்ட் நைட்ல வைஃப் கிட்ட கேக்குற கேள்வி அது ஏதோ கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு கேட்டேன் அதுக்கு போய் அந்த அடி அடிக்கிறா ஆரியன் ஆரியன் ப்ளீஸ் ஆரியன் Excuse me, you're holding uh, in the wrong way. Uh, oh. Aryan, Aryan. Excuse me. Aryan. I'm Aryan. Uh -huh. போர்டு கூட ஒழுங்காக பிடிக்க மாட்டேங்க அதை இன்னொருத்தர் கத்து கொடுக்கணுமா அது இருக்கட்டும் நான் தான் ஆலின் ஆள் உங்களுக்கு நான் அதை பிஏ கம் ட்ரைவர் கம் குக் கம் ரூமேட் கம் யூ ஆர் வெல்கம் இம் ஆமாம் யா எஸ் நீங்கள் பாருங்கள் சார் இது சூப்பர் செட்டி ஆனால் காஸ்ட்லி கண்ட்ரி அரை டவுசர் போட்ட ஃபிகருங்க அரை டவுசர் போட்ட சின்ன பசங்க சும்மா ஹைட் ஐட்ட டவர் சும்மா फ्लावरல பூத்து கொளுங்குது சார் இத பார்த்தா சும்மா அழகான சிட்டி னேன தமிழ்நாடு நான் இங்கிலீஷ் கன்னட가 எல்லாமே தான் சார் தமிழ்நாட்டுல சென்னையா சாமால சார் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க சார் மம்மி தமிழ் ஃாதர் கன்னடா என் வைஃப் டங்லீஷ் பிறந்தது தமிழ்நாடு வளர்ந்தது பெங்களூரு வாழறது ஃபாரின்ல சூப்பர் கலக்கறியே என்ன சூப்பரா என்னவோ ஏன் லைஃபுக்கு ஐடென்டிட்டியே இல்ல லாங்குவேஜ் என்னமோ ஃப்ரூட் மிக்ஸ் லைஃப் எல்லாம் வெக்ஸ் சார் ஏன் இவ்ளோ வெக்ஸ் ஆகற எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஐடென்டிட்டி இருக்கும் சார் சூப்பரா சொன்னீங்க சார் இதான் சார் நம்ம கார் ஓ போலாம் போலாம் தலைவா இதுதான் நம்ம பாஸோட அகாடமி வாங்க சார் ஹலோ வெல்கம் எங்க நம்ம பாஸ் இஸ் இன் தி சேம்பர் நன்றி ஆல் ரைட் அம்மா மிஸ்டர் ஆலினால் ஸ்போர்ட்ஸ் அகாடமில இருக்க இவ்ளோ குண்டா இருந்தா எப்படி அதெல்லாம் அப்படிதான் தான் இதல நீங்க நோண்டிட்டு இருக்காதீங்க வாந்தோனே நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க பா இல்ல நான் அப்படி எல்லாம் பண்ணவே இல்ல ஆட வாங்க சார் ஓகே

இనికి உங்களை மாதிரியே ஒருத்தர் கார் ஓட்டிட்டு என்ன கூட்டிட்டு வந்தாரு நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா என்ன அஞ்சாசலா இருக்கீங்க एक्चुअली நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஆபீஸ்ல ஆபீஸ் பாய் பாஸ்க்கு நான் தான் டிரைவர் கெஸ்ட் ஹவுஸ்ல நான் தான் குக்கு কুক ஹவுஸ்ல நான் தான் கிளீனர் சோ மை நேம் இஸ் ஆலின் ஆலினா अलग ராஜா ஆ எனஃப் ஆரியன் அந்த गेस्ट हाउसக்கு கூட்டிட்டு போ இவரை நல்லா பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு உன் லைஃப் ஹிஸ்டரி எல்லாத்தையும் இன்னொரு நாள் சொல்லிக்கோ ஓகே ஆரியன் டுடே யூ டேக் ரெஸ்ட் 땡큐 ஐசி டுமாரோ ஓகே பாஸ் குட் லக் थैंक यू 16 சிக்கு வந்து நோவாங்களே அதெல்லாம் கேட்வாங்க கூடாது அவங்களாவே கொடுப்பாங்க போங்க பின்னாடி பாத்து கன்னாடி மாரியத்தா வாங்க வாங்க இதுதான் गेस्ट हाउस அபடியா அப்படி பியூட்டிஃபுல் இந்த அண்டர்வேர் உன்னோடதா அட ஆமா தலைவா நம்ம தான் ஒன்னுக்குள்ள ஒன் ஐட்டம்ல க்ளோஸ் ஹ்ம் இத நீ போட்டுக்கணும் சேருக்கு தேவை அட காய வச்சிருந்தப்பா அது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு ரொம்ப குசுமுகரனா இருக்கானே குடிக்கிற பழக்கமும் இருக்கா சம்மர்ல கூலா இருக்கட்டும்னே வெண்டர்ல ஹீட்டா இருக்கட்டும் தான் ரெனி சீசன்ல ரெண்டே கட்டிங் கோவா பக்காடி ஜோக்க அப்படிதான் வச்சுக்க தலை பாலினால் உன் பேர்ல ஆள் இருக்கட்டும் ஆனா இதுல பால் ஊத்தி லைட்டா குடி உங்களுக்கு பழக்கம் இல்லையா

நீங்க ஆயிட்டு உடனே வாங்க தேங்க்யூ பிரதர் ஆடை வீடு தெளிவா நமக்குள்ள